இங்கே ஒரு முதலமைச்சர் இருந்தார். அவர் செய்தித்தாளிலே பார்த்தார், மவுஸ் என்று போட்டிருந்தது. என்னையா அது மவுஸ் எலியா ஐயா? இல்லைங்க, இது கம்ப்யூட்டர்ல உள்ள ஒரு முக்கியமான பகுதி, அதை வச்சு நகர்த்தினாதான் எல்லாமே இயங்கும் என்றார்கள். இந்த மவுஸை எந்த நாடு அதிகமாக தயாரிக்கிறது? செய்தித்தாள் சொன்னது தைவான். தைவான் என்ற ஒரு சின்னஞ்சிறு நாடு இவற்றை உருவாக்க முடியும் என்றால் அதை விட பெரியதல்லவா தமிழ்நாடு? நாம் ஏன் உருவாக்க முடியாது? எல்லா செயலாளர்களையும் கூப்பிடுங்கள் என்றார். கூப்பிட்டார்கள், எல்லாரும் வந்தார்கள். நாமும் கணினித்துறையில ஏதேனும் சாதிக்க வேண்டும், அதற்கான மென்பொருள் நிறுவனத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி எவ்வளவு செலவாகும் என்று கேட்டார். எல்லாரும் சேர்ந்து சொன்னார்கள், பத்தாயிரம் கோடி. பத்தாயிரம் கோடி கொடுப்பதற்கு எந்த பொதுத்துறை நிறுவனம் முன் வருகிறது என்று ஒவ்வொருவரையாக கேட்டார். நாங்க ஒரு ஆயிரம் கோடி, நாங்க ஒரு ஐம்பது கோடி, சரிப்படாது. நாங்க ஒரு இருநூறு, பொருந்தாது. அதிகமா நான் ஐயாயிரம் கோடி கொடுப்பேன். டிட்கோ எழுதியா? டிட்கோ D I D அடிக்கோடு போடு, D I D C O விட்டுரு. அடுத்து யார் ஐயாயிரம் கோடி கொடுப்பா? எல் காட், அதை எழுது இஎல். அந்த D I D E L ரெண்டையும் சேர்த்து பேரா வச்சிருங்க, அதான் TIDEL PARK. இன்றைக்கு அதை அறிவித்தவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த மென்பொருள் நிறுவனம் உருவானதனாலே தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் எல்லா சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் உயர்ந்த பொறுப்பில் இருக்கின்றார்கள். மென்பொருளுக்காக ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்கியது இந்தியாவிலேயே முதல் முறையாய் தமிழ்நாடு தான். கணினி பாடத்தை மேல்நிலை வகுப்பிலே பாடத்திட்டத்தில் சேர்த்தது தமிழ்நாடு தான்.